வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். சென்சார் பிரச்சனைகளை தாண்டி ஒரு படம் இப்போது திரைக்கு வந்திருக்கு. சென்சார் பிரச்சனைன்னா இப்படி அப்படி இல்லை, நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதையும் தாண்டி ஒரு சிறு பட்ஜெட் படமாக இருந்தாலும் ஒரு கருத்துள்ள படமாக வெளிவந்திருக்கு ஒன்ஸ் அபான் ஏ டைம் இன் மெட்ராஸ். இது என்னடா டைட்டில் இங்கிலீஷில் இருக்கு, இது ஏதோ பழைய காலத்து படம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. இது சமீபத்தில் நடந்த ஒரு சில சம்பவங்களை மையமாக வச்சு தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. இது சாதாரணமாக ஒரு ஹீரோ ஹீரோயின் நடிச்சுட்டு ஒரு காமெடினை போட்டு லவ் டுயட் பாடிட்டும் காமெடி செஞ்சிட்டும் போகிற ஒரு படம் இல்லை. இதில் 4 கதைகள் ஒன்றா இடம்பெற்றிருக்கு. அதாவது ஆந்தாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது 4 கதை இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை, வெவ்வேறு நடிகர்கள் நடிப்பாங்க. அந்த மாதிரி 4 கதைகள் இந்த படத்தில் இருக்குது. ஒவ்வொன்றுத்துலையும் வெவ்வேறு நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் எல்லா கதையும் ஒரு இணைப்பில் ஒரு புள்ளியில் ஒன்றா சேரும். அதுதான் இந்த கதை. barath தன்னோட மனைவி உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்த்துருக்காரு. மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா அதுக்கு அதிக பணம் தேவைப்படுது. அவர் பணத்தை தேடி அலையிறாரு. அதே மாதிரி துப்புரவு வேலை செய்கிற அபிராமி தன்னோட திருநங்கை மகளை டாக்டருக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்காக அவர் முயற்சி பண்ணுறாரு. அதே மாதிரி பவித்ரா லட்சுமி, இவர் வந்து வசதியான குடும்பத்தில் பிறந்தாலும் சாதி மாதிரி திருமணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலனை மணக்கிறதுக்காக தயாராகிறாரு. இன்னொரு பொண்ணு அஞ்சலி நாயர், இவங்க வாரிசு இல்லாத வீட்டுக்கு மருமகளாக போகிறாங்க. இவங்க 4 பேரோட வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்றது தான் இந்த கதை. ஆனால் இவங்க 4 பேர் வாழ்க்கையில் நடக்கிறத ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு ஒன்றா சேர்க்குது. அதாவது ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு துப்பாக்கி இவங்க எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் ஒன்றா சேர்க்குது. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அதுதான் சஸ்பென்ஸு. அதெல்லாம் வெளியில் சொல்கிறாதீங்க, அதை சொல்லியாச்சுன்னா கதையை தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் தயாரிப்பாளரும் ஒன்றா கேட்டுக்கிட்டதுனால அதை சஸ்பென்ஸாகவே இங்கே விட்டுரும். ஆனால் இந்த படத்துக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது, அதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். படத்தில் என்னடா சென்சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு காரணம் காவிக்காரங்க உள்ளே இருக்கிறதால தான் அப்படின்ற ஒரு தகவலும் வருது. அதாவது இந்த படத்தில் காவி உடை போட்டவங்க யாருமே துப்பாக்கி வச்சிருக்கக்கூடாது, அதுதான் சென்சார் ரூலாக இருக்க போல் இருக்கு. காவி உடை போட்டு ஒருத்தர் துப்பாக்கியில் சுடுறத நீ கண்டிப்பாக இந்த சீனை எடுத்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் சென்சார் சர்டிஃபிகேட் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக அதிகாரி சொல்றதுனால வேற வழி இல்லாமல் அந்த கேரக்டருக்கு அவங்க அணிஞ்சிருந்த உடைய வேற ட்ரெஸ்ஸாக மாற்றுறதுக்கு கிராஃபிக்ஸில் என்னென்னமோ வேலை பண்ணி அது கொஞ்சம் படத்தில் கிளாராக கூட அடிக்குது. சென்சாரில் காட்டின இந்த காட்டு படத்துலேயே எதிரொலிக்குது. இந்த ஒரு சீனுக்கு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா இல்லை இல்லை, இந்த படத்தில் இன்னும் நிறைய சீனுக்கு சென்சார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு 2 சர்டிஃபிகேட்டு காட்டி உனக்கு ஏ சர்டிஃபிகேட் வேணுமா இல்லை யூஏ சர்டிஃபிகேட் வேணுமா? யூஏ சர்டிஃபிகேட் வேணும்னா இவ்வளோ காட்சி இதிலிருந்து வெட்டணும், ஏ சர்டிஃபிகேட் வேணும்னா வெட்டின காட்சியை கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் படத்தை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே டைரக்டர் திருதிருன்னு முடிச்சிருக்காரு.
இது ஃபஸ்ட்டு படம் டைரக்டர்ன்றதுனால ஒரே திணறி போயிருக்காரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் இதெல்லாம் எடுத்தாச்சுன்னா படத்தில் என்ன சீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, கொடுக்குற ஏ சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போ, இல்லைன்னா மறு தணிக்கைக்கு போய்க்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்ல திணறி போன டைரக்டரு தயாரிப்பாளர்கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, நம்ம இந்த படத்தை எடுத்து முடிச்சது பெரும்பாடு, இதுக்கு மேலே மறு தணிக்கை செய்யறதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட காசு இல்லை, அதனால் கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவரும் ஏ சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு படத்தை ஏ சர்டிஃபிகேட் படமாக தான் வெளியிடுறாங்க. ஆனால் பெரிய டைரக்டர் படம், பெரிய நடிகர்கள் படம்னாக்கா அதில் துப்பாக்கி குண்டை தூக்கிட்டு வராங்க, ஏன் பீரங்கியை கூட எடுத்துகிட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் நடிகர்லாம் தலையெல்லாம் வெட்டுறாங்க. ஆனால் அந்த படங்களுக்கெல்லாம் you certificate கிடைச்சிருது. எப்படி தான் அதெல்லாம் கிடைக்குது அப்படின்ற விதம் மட்டும்தான் இந்த புதுசாக வர டைரக்டருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குழு போட்டு தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டியதில்லை. வேறு என்னென்னா படத்தை பற்றி தான் பேசணும். படத்தில் வேறு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்த barath இந்த படத்தில் 4 கதையில் ஒரு எபிசோடாக வர கதையில் நடிச்சிருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமான கெட்டப்பில் வராரு. பார்த்தா ரவுடி மாதிரி இருக்காரு. ரவுடித்தனம் தான் பண்ணுறாரு. மனைவிக்காக ஒரு கொலை கூட அவர் பண்ண வேண்டிய சூழல் ஏற்படுது. மனைவிக்காக எதுக்கு கொலை பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் நீங்கள் படத்தில் பாருங்கள். அடுத்ததாக அபிராமி. இவர் வந்து துப்புரவு தொழிலாளியாக வராரு. இவரோட மகன், அதாவது அவர் ஒரு திருநங்கை, எப்படியாவது படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும் அப்படின்றது தான் அபிராமியோட எண்ணம். அதுக்காக ஒரு இடத்துல கடன் வாங்குறாங்க. அந்த கடைக்காரன் சும்மா விட மாட்டேங்கிறான். வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு உன் பொண்ணை கொடு, இல்லைன்னா கடனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு மிரட்டுறான். அவனை அபிராமி என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட அவன் பொண்ணு மாட்டிட்டு என்ன திணறுது, அபிராமி எடுக்கிற முடிவு என்ன, கடைசியில் அபிராமி தன்னோட மகளை டாக்டருக்கு படிக்க வச்சாங்களா அப்படின்றது தான் அந்த எபிசோடு. இன்னொரு கதை இருக்குது. அது என்னடாக்கா, அஞ்சலி நாயர் இவர் ஒரு வாரிசு இல்லாத வீட்டுக்கு மருமகளாக வராரு. அங்கே உள்ள மாமியார் இவர் அன்பாக தான் பார்த்துக்கிறாங்க. எனக்கு எப்படியாவது ஒரு வாரிசை பெற்று கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாரிசும் உண்டாகுது. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா அதில் பெரிய குழப்பமே ஏற்படுது. இது என்னடா குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா இதுவும் சஸ்பென்ஸ் தான். இதை கூட நம்ம இப்போ ஓப்பன் பண்ண முடியாது. அதே நீங்கள் படத்தில் பாருங்கள். இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னடான்னா, பவித்ராலட்சுமி கேரக்டரு, இவர் நல்லா படித்தவர். ஆனால் வேறு ஜாதி பையனை காதலிக்கிறாரு. இது அப்பாவுக்கு தெரிஞ்சு அப்பா தாம் தம்னு குதிக்கிறாரு. வேறு ஜாதி பையனை கல்யாணம் பண்ணுறியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டை விட்டு போகிறா. வீட்டை விட்டு போகிறவ நேராக பதிவாளர் அலுவலகத்துக்கு போய் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ரெடியாக நிற்கிறா. இதை தெரிஞ்சு அப்பா கோவத்தில் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, அங்கேயே வெட்டி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் புரட்டு போகிறாரு. அப்போ இடையில பல்வேறு சம்பவங்கள் நடக்குது. அது என்னடான்னா அதை எங்கே சொல்ல முடியாது, ஏன்னா அதுவும் சஸ்பென்ஸு.
படத்தில் உள்ள சஸ்பென்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே டைரக்டரும் தயாரிப்பாளரும் கேட்டுக்கிட்டதுனால எல்லாத்தையுமே சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். ஆனால் படத்தில் நடிச்சிருக்க எல்லாமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. கதையில் இன்னும் கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணியிருந்தாக்கா இன்னும் கூட சிறப்பாக எடுத்திருக்கலாம். பட்ஜெட்டும் ஓரளவுக்கு அப்படின்றதுனால இருக்கிறத வச்சு ஒப்படைச்சிருக்காங்க. நடிகர்களை பொறுத்தவரையிலும் தன்னோட கேரக்டர்களை ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. சொல்ல வந்த கருத்தும் ஏற்றுக்கிற அளவுக்கு, அதாவது திருநங்கைக்கும் கற்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல டைரக்டர் சொல்கிறாரு. திருநங்கைக்கு என்னடா கற்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் புனிதமான ஒரு வார்த்தையாக அந்த படத்தில் தென்படுது. இதுவரையிலும் எந்த படத்துலையுமே இந்த ஒரு வார்த்தை ஒன்று சொன்னதில்லை. இந்த படத்தில் சொன்னதுனால அதுக்கு ஒரு கைத்தட்டல் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு திருநங்கைகளை ரொம்ப புகழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. வாரிசு இல்லாத வீட்டுக்கு மருமகளை வர அஞ்சலி நாயர் மாமியாரை போடு போடுன்னு போடுறாரு. அது ஏன்டா அப்படின்னாக்கா அவர் பண்ணுற வேலை அந்த மாதிரி இருக்குது. கடைசியில் பார்த்தா அவர் புதுமை பெண் ரேவதி ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய வேலையை பண்ணிட்டு வீட்டிலேருந்து பெட்டியோட கிளம்பி வெளியே போகிறாரு. இதுவும் ஒரு புரட்சி பெண் அப்படின்ற ஆங்கிளில் தான் அவரை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த படத்தை யாரா தயாரிச்சிருக்குன்னு பார்த்தாச்சுன்னா மறைந்த தேசிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் விஜயகாந்தோட மேனேஜரும் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பிஆர்ஓ வேலை பண்ணிட்டு பின்னர் கேப்டன் டிவியில் ஒர்க் பண்ண எம்பி ஆனந்த் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இவர் தயாரிச்சிருக்க முதல் படம். முதல் படத்தையே ஒரு ஆக்ஷன் படமாவோ இல்லைன்னா கமர்ஷியல் படமாவோ எடுக்காமல் ஒரு கருத்துள்ள படமாவோ எடுத்திருக்காங்க. இந்த படத்தெல்லாம் மக்கள் பார்த்து ஓரளவுக்காவது ஆதரவு கொடுத்தா தான் இந்த மாதிரி கருத்துள்ள படங்களை அப்பப்போ தயாரிப்பாளர்கள் எடுக்க முன்வருவாங்க. இதுக்கு தயாரிப்பாளர்கள் மட்டுமல்ல, ஓடிடி தளங்களும் இந்த மாதிரி படங்களுக்கு ஆதரவு கொடுத்து அந்த படங்களை வாங்கி திரையிடுறது ரொம்ப தயாரிப்பாளருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதை மட்டும் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாகவே தெரிவிச்சுக்கலாம். பிரசாத் முருகன் இவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்தில் இப்படியெல்லாம் காட்சிகளை அமைக்கணும், இப்படிலாம் ஒரு கருத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தான் இவருக்கு என்ன வந்துச்சு தெரியல. ஏன்னா இவர் ஓரளவுக்கு இடதுசாரி சிந்தனையாளராக இருப்பார் போல் இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை சொல்ல மனம் வந்திருக்கு. சென்சார் அதிகாரிகள் படத்தில் இவ்வளோ காட்சிகளை வெட்டுறதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கும் நீங்கள் வாயை மூடிட்டு இருந்தீங்களா, எதுவுமே எதிர்த்து கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, நான் இப்போ தாங்க புதுசாக டைரக்ட் பண்ண வந்திருக்கேன், அதனால் எப்படி பேசணும் ஏது பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை, படத்தை வெளியிட்டால் போதும் அப்படின்றதுனால ஏ சர்டிஃபிகேட் இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சொன்னதுனாலையும் நான் பல முக்கிய காட்சிகளை விட்டுட்டு தான் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சொல்லப்போனால் இது குழந்தைங்க பார்க்குற கண்டென்ட் இல்லை, மெச்சூர்டாக உள்ளவங்க தான் இதை பார்த்து புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் பரவாயில்ல, படத்தை எப்படியாவது ரிலீஸ் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் என்ன விவகாரம் தெரிஞ்சு போச்சுல்ல. அடுத்தடுத்த படங்களில் என்னுடைய காட்சிகளுக்காக வாதாடி நியாயத்தை எடுத்து சொல்லி பொருத்தமான சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாரு. சரி, டைரக்டருக்கு இந்த அளவுக்காவது தைரியம் வந்திருக்கு. அந்த மாதிரி எல்லா டைரக்டருக்கும் தைரியம் வந்தாச்சுன்னா நல்ல படங்களை கட்டு இல்லாமல் வாங்கிட்டு வந்து சமுதாய ஜனங்களுக்கு போட்டு காட்டு ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம். இந்த படத்தில் கனிகா ஒரு கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு முக்கிய கதாபாத்திரம்.
பெங்களூரில் கௌரி லங்கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஏன்டா சுட்டு கொன்னாங்க அப்படின்றதெல்லாம் அது நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த கேரக்டரை வச்சுருக்காங்க. இந்த கேரக்டர் தான் காவி துணியெல்லாம் கண்ணில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டி பெரிய கூத்தையை நடத்திருக்காங்க சென்சார் அதிகாரிகள். அதெல்லாம் ரொம்ப அரசியல். அந்த அரசியல்லாம் இங்கே நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா இது சினிமாவில் கமர்ஷியலாக எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி கருத்துள்ள படங்களை எடுத்தாலும் சரி, படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு தான் எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா இயக்குநர்களும் எண்ணமாக வச்சுருக்காங்க. ஒன்ஸ் அபான் ஏ டைம் இன் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இது ஒன்ஸ் அபான் ஏ டைம் இன் மெட்ராஸாக இருந்தாலும் இது சமீபத்தில் நடந்த முக்கிய சம்பவங்களை பேஸ் பண்ணி படத்தை எடுத்திருக்காங்க. அதனால் இதை மாடர்ன் மெட்ராஸ் இல்லைன்னா மாடர்ன் சென்னை இல்லைன்னா மாடர்ன் தமிழ்நாடு இல்லைன்னா மாடர்ன் தமிழ்நாடு கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த படத்துக்கு பேர் வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ரெண்டு ஸ்டேட்டு இன்ஸ்டியூட்டையும் ஒன்றா சேர்த்து இந்த படத்தில் இயக்குனர் கருத்தாக சொல்லியிருக்காரு. கருத்துள்ள படத்தை பார்க்கணும், மெச்சூர்டான படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த படம் நிச்சயமாக பிடிக்கும். நன்றி, வணக்கம்.